ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ட்ராமா பற்றி சொல்கிறேன்னா, சரி ரொம்ப ஃபேமஸாக இருக்கே, அப்படி என்னதான் இருக்கும் இந்த ட்ராமாவில் அப்படின்ட்டு ஒரு எபிசோட் சும்மா பார்க்கலான்னு தான் பார்த்தேன். பட் நானே இந்த ட்ராமாவை கண்டிப்பாக நம்ம சேனலில் போட்டே ஆகணுன்ட்டு ஒரு முடிவு எடுக்கிற அளவுக்கு இந்த ட்ராமா பார்த்திங்கன்னா ஒரு செம்மையான ரொமான்டிக் காமெடி ட்ராமா. அதை விட முக்கியமாக இங்கே டைம் ட்ராவல்ன்ற ஒரு கான்செப்டை யூஸ் பண்ணி ட்ராமாவையே நல்லா மாச பங்கம் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே இதை ஹை இவ்வளோ ஹை ரேட்டட் எவ்வளோ ஃபேமஸுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒர்த்தான ட்ராமா தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது டிஜே வாய்ஸ் அண்ட் நான் உங்கள் டிஜே. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஏதோ கிளைமேட்டில் ஒரு மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்க, அங்கே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா கிளைமேட்டுன்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்க, இங்கே நம்ம ஹீரோயின் சோலை மட்டும் காட்டுறாங்க. அவங்க மூஞ்சியில் ஒரு சந்தோஷம் இல்லை, மூஞ்சியே அப்படியே உம்முன்ட்டு இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பசங்களாம் இருப்பாங்களா ஐடால் குரூப், அவங்களாம் இருக்காங்க. சீக்கிரம் ஓடுங்கடான்னு மேனேஜர் கற்றுக்கிட்டு இருக்க, இந்த பசங்களுக்கு இன்றைக்கி ஏதோ ஒரு ரேடியோ ஷோ போல் எல்லாரும் போங்கடா போங்கடா அப்படின்ட்டு நம்ம மேனேஜர் சொல்லிட்டு இருக்க, எல்லாம் அந்த ஆடியோ ஷோக்கும் வந்து நின்றுட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் சோல் இருக்காங்களே, அவங்களுக்கு அம்மா நகை வெட்டி விட்டுட்டு இருக்கேன். அவங்க அம்மா இந்த மாதிரி பொண்ணு ஃபுல்லாக பெட்லேயே இருக்காங்களே, ஸோ பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, கொஞ்ச நாள்லேருந்து நீ வேல் சேர்லேருந்துலாம் எந்திரிச்சிருவ அப்படின்ட்டு பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்க. ரேடியோவில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஷோ ஓடுது. அவங்க அம்மாவும் அவங்க ஹீரோயினும் அப்படியே அதை கேட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க, தெரியாமல் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா ஹீரோயின் காலை வெட்டிடுறாங்க. சாரிமா அப்படின்ட்டு அவங்க திரும்ப நம்ம ஹீரோயின் மூஞ்சியில் ஒரு ரியாக்ஷனும் இல்லை, நம்ம ஹீரோயினுக்கு உணர்வே இல்லை. அவங்க அம்மா ஃபஸ்ட்டு போய் பேண்டேஜ் எடுத்துகிட்டு வர அப்படின்ட்டு அவசர அவசரமாக கிளம்ப போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா திடீர்னு ஒரு ஃப்ளவர் பாட்டை கட்டி விட்டுட்டாங்க. இந்த பக்கம் அவங்க அம்மா பொண்ணுன்னு நம்ம ஹீரோயின் அதை அப்படியே நைஸாக அந்த கண்ணாடி உடஞ்சிருக்குல்ல அதை மட்டும் எடுத்து கையில் வச்சுக்கிறாங்க. ஏதோ சூசைட் பண்ணுறவங்களாட்டி அதை அப்படியே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்க, அங்கே ரேடியோ ஷோ போயிட்டு இருக்குல்ல, அங்கே வந்து நம்ம ஹீரோவோட கேங் தான் பண்ணிட்டு இருக்க போல. நம்ம ஹீரோ ரூ அடுத்து நீங்கள் தான் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. ரொம்ப நேரமாக ரிங் போகுது, பட் கால் எடுக்கவே இல்லை. நம்ம ரூக்கு அப்படியே மூஞ்சியே மாறிக்கிட்டு இருக்க, இங்கே பாட்டி ஃபோன் எடு அப்படின்ட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் எந்திரிக்க முடியலனாலும் பாட்டியோட நச்சல் தாங்க முடியாமல் அந்த கண்ணாடி கிளாஸ் அப்படியே பெட்டுக்குள்ளே வச்சுட்டு நம்ம ஹீரோயின் ஃபோன் எடுக்கிறாங்க. அங்கே அந்த ரேடியோ ஷோ பண்ணிட்டு இருக்காங்களே அவங்க தான் இந்த மாதிரி பேசினா ப்ரைஸ் கொடுப்பாங்களாங்களே அவங்க, இந்த மாதிரி நாங்கள் யாருன்னு தெரியுமா அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பொசுக்குன்னு தெரியாதுன்றாங்க. இதை கேட்டோன்னே நம்ம ரூவோட மூஞ்சி பார்க்கணுமே அப்படியே மாறிட்டு இருக்கு. இந்த மாதிரி நாங்கள் நியூ குரூப் அப்படிங்கிறாங்க. சரி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் வைக்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி நீங்கள் கால் அட்டன் பண்ணதுக்கு உங்களுக்கு நாங்கள் ஒரு ஷூஸ் கிஃப்ட்டு தரோம் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு கடுப்பு. நாலு வருஷம் நான் காலையெல்லாம் படுத்திருக்கேன், உங்கள் ஷூவை கிஃப்டாக வச்சு நான் என்ன பண்ணுறது, என்ன உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு என்னங்களா பார்த்தா உங்களுக்கு இலக்காரமாக தெரியுதுல, எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமாக போச்சுன்னு நம்ம ஹீரோயின் காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு கோவத்தில் ஃபோனையே கீழே போட்டு உடச்சிடுறாங்க. அந்த ஃபோன் அப்படியே உடச்சிட்டு இருக்க அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூ பேசுறது, நீங்கள் கேட்டுட்டு தானே இருக்கீங்க, எனக்கு தெரியும் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்ட்டு, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே சரியாயிடும், இந்த கிளைமேட் அழகாக இருக்குல்ல அதை பார்க்குறக்காச்சும் நீங்கள் இருக்கணும், கண்டிப்பாக உங்களை நேசிக்கிற ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்காகவாச்சும் நீங்கள் உயிரோடு இருக்கணும், தயவு செஞ்சு பொறுத்துக்கங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்ல, இவளுக்குன்னா அழுக வேற ஒரு பக்கம், அவங்க அம்மா வேற வந்து என்னமா ஆச்சு என்னமா ஆச்சுன்னுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பொங்கிட்டா. ஏன்னா அவங்க அம்மா அவளை அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. இவ அப்படியே அவங்க அம்மா மேலேயே சாஞ்சு நம்ம ஹீரோயின் அப்படியே கதறி கதறி இந்த பக்கம் அழுதுகிட்டு இருக்க கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிளிப்பிலிருந்து படுக்கிற வரைக்கும் ஃபுல்லாக நம்ம ஹீரோ ரூ ஃபோட்டோவாக இருக்குது. யாராதுன்னு பார்த்தா நம்ம சோல் இருக்கால அவளோட பெட்டு தான் இது. இங்கே அவள் நெத்தியில் யாரோ வட்டம் போட்டுட்டு இருக்காங்க. யாரான்னு பார்த்தா இவ டைம் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி பார்த்தா அவங்க பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க பக்கத்தில்.
பாட்டி பாருங்க அதை விட பெரிய மேக்கப்பெல்லாம் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க நம்ம ஹீரோயினே பார்த்து பயந்துடுற ஒரு நிமிஷம். நீ அழகா இருக்கமான்னு சொல்லிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் அப்படியா பாட்டி நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல அப்படின்னு பேசிட்டு இருக்கா. நல்லா பேசிட்டு இருந்தவ திடீர்னு பார்த்து ஷாக் ஆகுறா. என்னன்னா அவள் வாட்ச் பாட்டி கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா நம்ம ரூ இருக்கார்ல அவரோட ஃபேன் மீட்ல ஏதோ வாங்கின வாட்ச் போல. இவ பதறி அடிச்சிட்டு இருக்கா. பாட்டி நான் தரமாட்டேனே அப்படின்ட்டு ஓடுறாங்க. ஐயோ பாட்டி வாட்ச் கொடுங்க வாட்ச் கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்க. பாட்டி ஏ இது சூப்பராக இருக்கு நான் தரமாட்டேன் அப்படின்ட்டு குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் வாட்ச் வாங்கி கொடுங்கம்மாங்கும் போது தரமாட்டேன் அப்படின்னு பாட்டி பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பின்னாடியே போகிறா. அப்போ தான் நம்ம ஹீரோயினோட அப்பாவும் வேலையிலேருந்து ஆஃபீஸ்லேருந்து நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி தொட்டு தொட்டு விளையாடனோன்னே இவனா உடனே அழுகவே ஆரம்பிச்சிட்டா குழந்தையாட்ட. அவங்க அம்மா அம்மா நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன் வாட்ச் கொடுங்க அப்படின்னோடனே சர்ப்ரைஸா அப்படின்ட்டு பாட்டியை கொடுக்க இந்த அப்படி உன் வாட்சை சும்மா ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு நம்ம சொல்லி திட்டிட்டு அவங்க அம்மா போயிட்டுருக்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கான்சர்ட் நடக்குது போல். அதுக்கு எல்லாமே மைக் டெஸ்ட்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியராக செக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவோட மேனேஜர் வந்து என்ன ஒரே ஒரு டைமாச்சும் ஒத்துக்கோ, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ கேட்ட மாதிரியே நான் உனக்கு பிரேக் வாங்கி தரேன், இந்த மூவியில் மட்டும் நடிச்சு கொடுத்துரு அப்படிங்கும்போது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எனக்கு பிரேக்கெல்லாம் வேண்டாம், நான் ரிசைன் ஆக போகிறேன் அப்படின்ட்டு புடிவாதமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கே ஏதோ ஒரு ஷாமா நாட்டை காட்டுறாங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு தான். நம்ம ஹீரோயின் நல்லா எடிட் பண்ணுவாங்கங்காட்டி எடிட்டிங்க்கு கேட்டுட்டு இருக்க அவங்களும் இவங்க டூப்ளிகேட்டு தான். ஆக்சுவலாக நம்ம ஹீரோயின் அப்படியே அவங்கக்கிட்டே பேசிக்கிட்டு ஹீரோவை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. எடிட் பண்ணிட்டு இருக்க கான்சர்ட்டுக்கு டைம் ஆச்சு அப்படின்ட்டு நம்ம ஹீரோவோட ஃபேனுங்கிறதுக்கு என்னென்ன ப்ரூஃபோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு இருக்க கடைசியாக கான்சர்ட்டோட டிக்கெட்டும் எடுத்துட்டாங்க. நான் உன்னை பார்க்க வந்துட்டேன் ஒப்பா ஒப்பா சராங்கே அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் அப்படியே முத்தமெல்லாம் பறந்துக்கிட்டு இருக்கு. யாருக்குன்னு பார்த்தோன்னா நம்ம ரூவோட ஃபோட்டோக்கு தான். நம்ம ஹீரோயினோட அவங்க ஃப்ரெண்டோ அப்படியே ஜாலியாக பேசிட்டு சிரிச்சிட்டு வந்துட்டு இருக்க நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதை கொடுத்தோன்னே நம்ம சோலோட மூஞ்சி பார்க்கணுமே அப்படியே ஒரே பிரகாசமாக மாறிடுச்சு. என்னென்னா நம்ம ரூ இருக்காருல்ல, அவர் அப்போ ஸ்கூல் படிச்சிருப்பார்ல, அதோட புக்கு தான், நீ தான் என்னோட உண்மையான ஃப்ரெண்டு அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் அவரோட ஃபேஸை பார்த்து அப்படியே அவர் அழகுல மயங்கி அப்படியே வர்ணிச்சுக்கிட்டு இருக்க. ச்சே நம்ம படித்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருந்திருக்கான், இந்த மாதிரி ஒரு அழகான தங்கக்குட்டியை நான் எப்படி மிஸ் பண்ணேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்க. ஏன்னா இப்போ உனக்கு வேற ஆளுல இருந்தான் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டும் அவங்களோட நம்ம ஹீரோயினோட எக்ஸ்கிரஷை பற்றி அப்படியே பேசிக்கிட்டு இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட் இருக்குல்ல, அதுக்கு கூட்டம்லாம் வந்துருச்சு. அப்படியே எல்லாரும் ஹீரோ மேலேயே அன்பு மலையாக பொழிஞ்சிட்டு இருக்க. நம்ம ஹீரோயினும் அவங்க இன்னொரு பொண்ணு இருக்கா. நம்ம ஹீரோயின் இவளோட தான் கான்செர்ட் பார்க்கலான்ட்டு இருக்காங்க. அப்போது நம்ம குரூப் இருப்பாங்களே ஹீரோட குரூப், அதுலேயே இருக்க இன்னொரு மெம்பர்ஸோட ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்து அப்படியே கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. போங்கடி கழுதைகளுக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் அவங்கள அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்க. அப்போ இவளுக்கு ஒரு கால், என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணியிருப்பா. அது இப்போ கூப்பிடுறாங்க, அது இப்போவே உடனே பண்ணணும் அப்படின்ட்டு. சரி எனக்கு இன்டர்வியூ கால் வந்திருக்கு, நான் போயிட்டு வரேன், நீ ஜா பார்த்து ஜாக்கிரதையாரு அப்படின்ட்டு கூட இருக்க பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு போக இங்கே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. கொஞ்ச நேரத்தில் கான்சர்ட் ஆரம்பிக்க போது பட் நம்ம ஹீரோவை பார்த்தோன்னே யார் மூஞ்சிலேயே சிரிப்பு வரல, ஏனோ தானன்ட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோயின் அப்படியே ஆஃபீஸை பளபளன்னு பார்த்துக்கிட்டு இருக்க மேலே பார்க்குற அங்கே தான் ஆஃபீஸே இருக்குது. இவளுக்கு அப்படியே மூஞ்சி உம்முன்னு நம்ம ஹீரோயினுக்கு வாடி போயிடுது. ஏன்னா இவனால தான் போக முடியாதுன்ட்டு. நம்ம ஹீரோயின் இன்டர்வியூக்கு வரான்னு கேட்டோன்னே அங்கே ஒருத்தர் நல்லா பேசிகிட்டு இருந்தவர் கூட மூஞ்சி அப்படியே மாத்துறாரு. இதுலேயே தெரியும் நம்ம ஹீரோயினுக்கு இந்த மாதிரி ஆஃபீஸ் மேலே தான் இருக்குது, உங்களால் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஒர்க் கொடுக்கலன்னு. பரவாயில்ல, இப்போ ஒர்க் இல்லைன்னா என்ன, நம்ம கான்சர்ட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் அப்படியே மனசை தேத்திட்டு போயிட்டுருக்க அங்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஒரே டிராஃபிக்காக இருக்குது. என்னடா இது, எப்படா கூட்ட முடியும் நம்ம ஹீரோயின் வேண்டாத கடவுள் இல்லை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க. அந்த பக்கம் அந்த பொண்ணு வேற டக்குன்னு வாங்க டோர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் போகிறக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூட்டிடுறாங்க. ஒரே ஒரு லேடி நடந்துட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்கருங்க, இந்த மாதிரி நான் லேட் ஆயிடுச்சு ஓப்பன் பண்ண முடியுமான்னு கேட்டால் இல்லை டைம் ஓவர், தயவு செஞ்சு சாரி அப்படின்ட்டு அந்த லேடி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க இந்த மாதிரி நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு நடிப்பாக போடுவா பாருங்க. வெளியே ஐயோ குளிருது குளிருதுன்ட்டு. சரி சரி உங்கள் டிக்கெட் இருந்தால் கொடுங்க நான் விடுறேன் அப்படின்ட்டு அந்த லேடியும் நடிச்சிடுறாங்க. நம்ம டிக்கெட்டு தானே நில்லுங்க எடுக்கிற அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் தேடுறா. பார்த்தா டிக்கெட்டுக்கானோ பஸ்ஸில் விட்டுட்டா. இன்னைக்கு எனக்கு வந்து நேரட்டா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் ஷாக்கில் இருக்க அங்கே ஹீரோவோட கான்சர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து எல்லாம் அப்படியே ஃபயரில் போகுது. கான்சர்ட் போகலன்னா என்ன, நான் ரூவோட ஃபேன் தானேன்ட்டு நம்ம ஹீரோயின் வெளியிருந்து கத்திக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா உள்ள நல்லா வெறித்தனமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் வெளியிருந்து அந்த பாட்டை கேட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவங்க ஃபேன்ஸ்க்காக ஒரு பாட்டை பாடுவாங்க. அதே பாட்டை நம்ம ஹீரோ உட்காந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அந்த காதல் தாக்கத்துலேருந்து இன்னும் மீள முடியாமல் அப்படியே நெஞ்ச பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்க போன இவனும் ஒரு குருட்டு கபதி நம்ம ஹீரோயினோட ஃபோனை வேற தள்ளி விட்டுறான். அதை எடுத்து பார்த்தா ஃபோன் வேற உடஞ்சிருக்கு. என்னடா இது, ஒரு நாளுக்கு ஒரு ஏழரை வந்தால் பரவாயில்ல, ஃபுல்லாக ஏழரைன்னு நம்ம ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருக்க இங்கே ஹீரோவோட பேண்ட்மேட்டு விடுங்க விடுங்கன்ட்டு இருக்காங்க. எவரோ ஒருத்தர் பிடிச்சிட்டு இருக்காரு. அட போங்கடா அப்படின்ட்டு தள்ளி விட்டுட்டு போய் என்ன நீ ரிட்டையர் ஆக போறேன்ட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்லி தான் என் காதில் விழுது, என்ன என்ன நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில், அவ்வளோ தூரமாக போயிட்டோல நம்ம, சரி உனக்கு என்ன தோணுதோ பண்ணு, நாங்கள் எதுவும் சொல்லலை அப்படின்ட்டு அவர் பாட்டு கோமா போக நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல, அப்படியே சைலண்டாக ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ மூஞ்சிலே தெரியுது இவர் ஏதோ அப்படியே மீள முடியாத சோகத்தில் இருக்கிற மாதிரி, நம்ம ஹீரோ ஏதோ டிப்ரெஷனில் இருக்கிற மாதிரி இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்துட்டுருக்கா. நடுவில் பார்த்தீங்கன்னா அவன் வண்டி நின்றுச்சு. ஐயோ இது என்ன அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஷாக்கு. வீட்டுக்கு வேற போகணும், இந்த பனி பெய்யதில் எப்படி போயிட்டுருப்பா, காலையில் வேலைக்கு போனால் வேலை கிடைக்கல, கான்சர்ட்டையும் பார்க்கல, ஃபோனு வேற உடஞ்சிருச்சுன்ட்டு எல்லாத்தையும் நினச்சி அவளுக்கு ஒரு பாயிண்ட்ல பிரேக் ஆகி நம்ம ஹீரோயின் அழுகவே ஆரம்பிச்சிடுறா. அப்படியே நம்ம ஹீரோயின் உட்காந்து அழுதுட்டுருக்க இங்கே நம்ம குளிர் வேற ஒரு பக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இவ தாக்கு பிடிக்க முடியல, அப்படியே உட்காந்து நடுங்கிக்கிட்டு இருக்கா. நம்ம ரூவா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து நம்ம வீட்டுக்கு எங்கேயோ போயிட்டு இருப்பார் போல. அப்போ போகிற வழியில நம்ம ஹீரோயின் அப்படியே உட்காந்து நடுங்கிட்டு இருக்கிறத நம்ம ரூவா பார்க்குறாரு. பார்த்தவர் என்ன நினச்சாரு எது நினச்சாருன்னு தெரில. வண்டி நிறுத்த சொல்லி அப்படியே இவர் கொடை பிடிச்சிட்டு அப்படியே இறங்கி வர இந்த சீனை நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குமே. நம்ம ஹீரோயினா அப்படியே கொடை பிடிச்சிட்டு நம்ம ஹீரோ வர்றதை பார்த்தா ஒரே ஷாக்கு. ஏன்னா இவ ஃபோட்டோலேயே வெறிக்க வெறிக்க பார்ப்பாளே, நேரில் பார்த்தா சும்மாவா விடுவா. நம்ம ஹீரோ அப்படியே கொடையில வந்து நின்றுட்டு இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயினா கனவா நனவான்னு கூட தெரியல, அப்படியே வாயை பொளந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஆமாம் நான் ஏதாச்சும் தப்பாக சொல்லிட்டேன்னா என்னன்னு கேட்க இவ அழுகவே ஆரம்பிச்சுட்டா, கண்ணுலாம் கலங்கிடுச்சு. அவர் பார்த்தீங்கன்னா என்னங்க குளிர் அப்படின்ட்டு கர்ச்சீஃப் கொடுக்க நம்ம ஹீரோயின் டோட்டல் ஃப்ளாப்பு. நம்ம ஹீரோயின் அப்படியே நான் நான் அப்படின்ட்டு அப்படியே நடுங்கிட்டு இருக்க, ஐயோ நான் உங்களை ஒன்றுமே பண்ணல ஏன் அழுகுறீங்கன்னு கேட்குறா. நான் உங்களோட பெரிய ஃபேன், அதனால தான் எனக்கு அழுக வந்துருச்சு, நான் ஃபேன் கிளப்பில் கூட இருக்கேன் தெரியுமா, நீங்கன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ சரி ரைடு வரீங்களா, பனி வேற பெய்து இருக்கு அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோயின் இதுக்கு மேலே என்ன வேணுங்கிற மாதிரி அப்படியே ஒரே புன்னகையோட சரி போல அப்படின்ட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு பிடிச்ச ஏழரை இன்னும் விடலை போல. அவங்க ஃப்ரெண்டு கரெக்டாக வந்துடுறாங்க. நம்ம ரூவா அந்த மாதிரி நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் ரூக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்தாங்க ஏதோ இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறது அப்படின்ட்டு ஏதோ ஒரு பாட்டில் ஆட்டம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. நம்ம ரூ அதை பார்த்துட்டே வந்துட்டு இருக்க அந்த கர்ச்சீஃப் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அப்படியே பெட்டிக்குள்ளே போட்டு பத்திரமா எடுத்து வச்சிருக்கிறா. அந்த வாட்ச் ரூவோட தானே, ஸோ அதையும் இவ பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்க இங்கே ஏதோ ஒரு ஃபோன் கால் வருது. பட் ஃபோனே பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணல. அப்படியே டேபிள் ஃபுல்லாக டேப்லெட்ஸாக நின்றுட்டுருக்கு. யாரோ பெரிய ஹோட்டல் மாதிரி இருக்குது. அந்த ஹோட்டலோட பால்கனியில் நம்ம ஹீரோ நின்றுட்டு இருக்காரு ரூ. இங்கே அந்த ஹோட்டல் எம்ப்ளாயிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ ரூவை நீ பார்த்தியா, நான் போய் பார்த்துட்டு வந்தேனேன்னு பேசிக்கிட்டு இருக்க அப்போ இவங்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று விழுகுது, அவங்க தெரிச்சு போயிடுறாங்க. என்னடா இதுன்னு பார்த்தா நம்ம ரூ இருக்கார்ல அவர் குதிச்சுட்டாரு, இந்த மாதிரி சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு குரூப்பில் நியூஸ் வந்துட்டு இருக்க நம்ம ஹீரோயின் எதுவுமே பார்க்கல. ஆர்டிக்கலில் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்துருச்சு. இவனால் நம்ப முடியல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு வந்தோம் அதுக்குள்ளே எப்படி இருக்கும், இல்லை இப்படிலாம் இருக்காதுன்ட்டு இவ பதறிக்கிட்டு இருக்க சரி அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரூ பார்த்தீங்கன்னா சீரியஸ் கண்டிஷன் மாதிரி தான் இருக்குது, என்ன இதுன்னு போயே பார்த்தல அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கே கிளம்பிட்டா சோலு. இவ பாட்டுக்கு சேர்லேயே போயிட்டு இருக்காங்க. ரூவோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரியே தான் காட்டுறாங்க. டாக்டர் எவ்வளவோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்க கொடுக்குற ஒவ்வொரு எஃபெக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரூ ஒரு ஆக்ஷன் கூட இல்லை, பல்சில் கூட டவுன் ஆயிடுச்சு. அங்கே நம்ம ஹீரோயின் போயிட்டு இருக்கும்போது தெரியாமல் கீழே வேலை விழுந்துடுறா. நம்ம ஹீரோயினால் நடக்கக்கூட முடியாதுல்ல. இங்கே பக்கம் நம்ம டாக்டர் இந்த ஜூல்ஸ் எல்லாம் வைப்பாங்களா அந்த மாதிரி வச்சுட்டு இருக்க வாட்ச் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே வேற விழுந்துருது. அது ஏதோ ஒரு டைமிங் ஆட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம ரூ பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்கன்னு டிக்ளேர் பண்ணிடுறாங்க. இவ கரெக்டாக அந்த வாட்ச் எடுத்துட்டு இருக்க இந்த பக்கம் திரும்பி பார்த்தா நம்ம ரூ டிக்ளேர்டு செத்துட்டாங்கன்னு போட்டிருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியலை. இந்த அவர் ஆர்டிக்கல் எடுத்து பார்க்குற அதே மாதிரி தான் இந்த மாதிரி ரிப்போர்ட் டிக்ளரே ஆயிடுச்சு அப்படின்ட்டு வந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு பேசிகிட்டு இருந்தவங்க நம்ம ஹீரோயினுக்கு ரூ தான் எல்லாமேவா இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லைனோடனே நம்ம ஹீரோயினால் தாங்க முடியல. அவள் அப்படியே படுத்துக்கிட்டு கதறி கதறி எழுதுக்கிட்டு இருக்கா. வாட்ச் வேற போயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு அவள் அழுதுட்டு இருக்க திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அசையாமல் நிற்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஹீரோயினுக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா டக்குன்னு நின்னா நம்மளே ஷாக்கில் தானே இருப்போம். இவ இருக்க அதே ஷாக்கோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்த டைம் ட்ராவல்னு சொல்லிட்டு கான்செப்டே அழகாக திருப்பியிருப்பாங்க. பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ட்ராமா ஓகேவா இல்லையா என்ன இதுன்னு நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான எபிசோடில் பார்ப்போம். பாய் ஸ்வீட்டீஸ்.